രാധാ രമന ഗോവിന്ദ ഗോവിന്ദ ശ്രീ ലക്ഷ്മി വരദ ഗോവിന്ദ ഗോവിന്ദ ശ്രീ ആഞ്ജനേയ വരദ ഗോവിന്ദ ഗോവിന്ദ കുറെ ഒന്നും ഇല്ല മറിമൂർത്തി കണ്ണ കുറെ ഒന്നും ഇല്ല മറിമൂർത്തി കല്ല ஒன்றும் இல்லை கண்ணா உரை ஒன்றும் இல்லை கோவிந்தா கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்ற கண்ணா கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்ற கண்ணா கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா வேண்டியதை தந்திட வெங்கடேசன் நின்றிருக்க வேண்டியதை தந்திட வெங்கடேசன் இருக்க வேண்டியது வேர் இல்லை மலைமூர்த்தி கல்லா வேண்டியது வேர் இல்லை மலைமூர்த்தி கல்லா மணிவல்லா மலையப்பா மணிவல்லா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா உன்னை மறைபோதும் ஞானியர் மட்டுமே காண்பார் உன்னை மறைபோதும் ஞானியர் மட்டுமே காண்பார் திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா மறைவோதும் யானியர் மட்டுமே காண்பார் என்றாலும் குறை ஒன்றும் என கில்லை கல்லா என்றாலும் குறை ஒன்றும் என கண்ணா கல்லா குன்றில் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா குறை ஒன்றும் எனக்கில்லை கிள்ளை மறைமூர்த்தி கல்லா மணிவல்ல மலையப்பா கோவிந்தா கோவிந்தா மணிவல்ல மலையப்பா கோவிந்தா கோவிந்தா